அனைவருக்கும் வணக்கங்க. நாம் இப்போது தேங்காய் சட்னி பற்றி பார்க்க போகிறோங்க. கருவேப்பிலை 3 பல், பூண்டு 4, சிறிய வெங்காயம், உப்பு, மிளகு 1 ஸ்பூன், 1 வரமிளகாய், பொட்டுக்கடலை 3 டேபிள் ஸ்பூனுங்க, ஒரு மூடி தேங்காய் 4 டேபிள் ஸ்பூன், நிலக்கடலை, தேவையான அளவு தண்ணீர். இப்போ நம்ம எல்லாத்தையும் மிக்சியில் சேர்த்து கொரகொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கு பின்னாடி தண்ணி சேர்த்துக்கலாங்க. கொரகொரப்பாக அரைச்சிக்கிட்டாங்க. இப்போ நாம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. சட்னி ரெடிங்க. தக்காளி பஜ்ஜி தேவையான பொருளுங்க. கடுகு, சின்ன வெங்காயம் 25 போலங்க, ஒரு பெரிய வெங்காயம், வரமிளகாய் 3, கருவேப்பிலை ஒரு ஆர்க்கு, கொத்தமல்லி இலைகள் சிறிதளவு, பூண்டு பற்கள் 6 அரிஞ்சிருக்கலாம், உப்பு தேவையான அளவு, தேங்காய் துருவல் அரை மூடியில் பாதிங்க, 6 தக்காளி பழம், எண்ணெய் நல்லெண்ணெய் 3 ஸ்பூன் போலைங்க, மஞ்சத்தூள். இப்போ எல்லாத்தையும் அரிஞ்சிக்கலாங்க. இப்போது தாளிப்பு போட்டுக்கலாங்க. நல்லெண்ணெய் தேவையான அளவு விட்டு தாளிப்புங்க. கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. இப்போது வெங்காயம் போட்டுக்கலாங்க. வெங்காயத்தை ஒரு கிளறு கிளறிட்டு பூண்டு சேர்த்துக்கலாங்க. இப்போ ரெண்டும் பொன்னிறமாக மாறினதும் தக்காளி போட்டுக்கலாங்க. தக்காளி சேர்த்து கிளறி உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. உப்பு போட்டோன்னா தக்காளி நல்லா மசிஞ்சிருங்க. நல்லா கிளறிட்டு மஞ்சத்தூள் போட்டு கிளறி சோம்புத்தூள் மஞ்சத்தூள் ரெண்டும் அரை அரை ஸ்பூன் போட்டுக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க கிளறி. இப்போது மசிஞ்சுக்கிச்சுங்க. இப்போ நம்ம கிளறி தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம அரிஞ்சு வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தையும் இப்போ சேர்த்துக்கலாங்க. கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லி இலைகள் துருவி வச்சுருக்கிற தேங்காய் துருவல், கொத்தமல்லி இலைகள், பெரிய வெங்காயமெல்லாம் போடுறது தக்காளியின் புளிப்புத்தன்மையை கொஞ்சம் குறைச்சி கொடுக்குங்க. பணியாரத்துக்கு சுவையை கூட்டி கொடுக்குங்க. இப்போது தக்காளி பஜ்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. மத்து போட்டு கடைஞ்சிட்டோன்னா சுவையான தக்காளி பஜ்ஜி. நம்ம இப்போது பணியாரம் சுட்டுக்கலாங்க. தக்காளியும் சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. பணியாரமும் ரெடி பண்ணால் சுவையான டிஃபன் ரெடிங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லுங்கள். பணியாரம் இப்போ ஒரு சைடு வந்துருச்சுங்க. திருப்பிக்கலாம். எல்லா சைடும் திருப்பி திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்து பரிமாறலாங்க. இதன் சுவையை ருசித்து பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். நன்றிங்க.